ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது ஆண்டாள் அருளி செய்த நாச்சியார் திருமொழி ஆறாம் திருமொழி. இது ஏழாவது பாசுரம். வாய் நல்லார் நல்ல மறையோதி மந்திரத்தால் பாசிலை பாணல் படுத்து பரிதி வைத்து காய்ச்சினமா களிறு அன்னான் என் கயிறு கைப்பற்றி தீவலம் செய்ய கனா கண்டேன் தோழினான். வாய் நல்லார் நல்ல மறையோதி மந்திரத்தால் பாசிலை நாணல் படுத்து பரிதி செய்து பரிதி வைத்து காய்ச்சினமா களிறு அன்னான். சாரி காய்ச்சினமா களிறு அன்னான் என் கைப்பற்றி தீவலம் செய்ய கனா கண்டேன் தோழினான். வாய் நல்லார் நல்ல மறையோதி மந்திரத்தால். வாய் நல்லார், அவன் எப்பயுமே நல்ல வார்த்தைகளை தான் பேசுவான். பாசிட்டிவ் பீப்புள்னு சொல்லலாம். அவர்கள் சொல்லிட்டு எல்லாம் மங்களம் நிறைந்த வார்த்தைகளாக இருக்கும். கெடுதல் வார்த்தைகள் எதுவும் கேட்கவே முடியாது. யாரையும் சபிக்க மாட்டார்கள், கோபித்து கொள்ள மாட்டார்கள். அப்படிப்பட்ட வாய் நல்லார். அவர் நல்ல மறையோதி மந்திரத்தால் நல்ல வேதங்களிலிருந்து நல்ல பகுதிகளை இவர்கள் ஊதுகிறார்கள். அவர்கள் வாய் நல்லாருங்கிறதுக்கு காரணமே இப்பொழுதுமே வேதம் ஓதிட்டு இருக்கிறதுனால நல்ல நல்ல வார்த்தைகள் தான் அவளுக்கு வரும். அப்புறம் மந்திரத்தால் பாசிலை நாணல் படுத்து பரிதி வைத்து, மந்திரத்தால், மந்திரத்தெல்லாம் எந்தெந்த இடத்துல என்ன மந்திரம் சொல்லணுமோ அந்த மந்திரத்தை சொல்லி ஒரு அக்னி மூட்ட போகிறான். அதுக்கோசரம் அந்த மந்திரம், அந்த தக்க மந்திரத்தை சொல்லி பாசிலை நாணல் படித்து பசுமை தாங்கிய இலைகளை உடைத்தான நாணற் புற்களை பரிஸ்தரணமாக வைத்து, பரிஸ்தரணம் இடமாக பண்ணி படுத்து பரிதி வைத்து, பரிதி வைத்து அக்னியை உண்டு பண்ணி சம் சமித்துகளை இட்டு அக்னியை உண்டு பண்ணி. இதில் பரிதினா சூரியன். சூரியனை எங்கே வைப்பான் அப்படின்னு கேட்குறலாம். அந்த காலத்தில் நெருப்பு குச்சியெல்லாம் கிடையாது. இது மாதிரி சூரியனோட ஒளியை ஒரு லென்ஸு வழியாக வச்சு, லென்ஸு கூட இருக்காது கிட்ட, அது மாதிரி லென்ஸு மாதிரி சூரிய ஒளியை ஒரு கூட்டுகிற ஒரு இது அர அமைப்பில் ஒளியை ஒரு இடத்துல ஒரு பஞ்சில் பாய்ச்சி, அந்த பஞ்சோ இல்லை எளிதாக பிடித்து கொள்ளக்கூடிய துணியிலோ அந்த ஒளி கிரகணங்களை கூர்ந்து கூர்மாக கூர்மையாக செலுத்தி, இந்த மாதிரி லென்ஸில் பார்த்தா வரும் உங்களுக்கு. அந்த வெயில் அந்த வெயில் சூட்டில் அது எரிந்து அப்போ வர அக்னி, அந்த அந்த அக்னியை வச்சுட்டு தான் யஜ்ஞம் ஆரம்பிப்பான். இது பேர் சூரிய குஞ்சுன்னு கூட சில பேர் சொல்லுவான். அந்த பரிதி வைத்து புரிஞ்சுதான். வாய் நல்லார் நல்ல மறையோதி மந்திரத்தால் பாசினை நாளல் படுத்து பரிதி வைத்து, பரிதி வைத்து அப்படின்னா சூரிய குஞ்சியிலிருந்து அக்னியை எடுத்து இங்கே அக்னியை அக்னியை மூட்டுவா யஜ்யம் யஜ்யத்தை. இப்போ காய்ச்சினமா களிறு அன்னான் என் கை பற்றி, காய்ச்சினமா களிறுகன், காய்ச்சினமா அப்படின்னா மிகுந்த கோபத்தை உடைய பெரிய களிறு, பெரிய யானை போன்றவன் கண்ணன். அண்ணான்னா அவனை களிறு போன்றவன் அர்த்தம். களிறுன்னா யானை உங்களுக்கு தெரியும். காய்ச்சினமா களிறு அன்னான் என் கைப்பற்றி தீவலம் செய்ய கனா கண்டேன் தோழினா. இந்த ஏழு முறை இந்த அக்னியை பிரதர்ஷனம் பண்ணுவான் அவன். அதான் தீவலம் செய்ய கனா கண்டேன் தோழினான். இந்த அக்னியை மூட்டுவதற்காக தான் அவள் வந்து பரிதி வைத்துன்னு சொல்லியிருக்கா. சூரியனிடமிருந்து வெப்பத்தை எடுத்து அதனால் வந்த நெருப்பினை கொண்டு அக்னியை கொண்டு வளர்த்த அந்த வேள்வி குண்டத்தை, யாக குண்டத்தை இவர்கள் பிரதர்ஷனம் பண்ணுறா அப்படின்லாம் கற்பனை பண்ணிக்கோங்க. காய்ச்சினமாக களிறு அன்னான் என் கை பற்றி தீவலம் செய்ய, தீவலம் அக்னியை பிரதர்ஷனம் செய்வது, தீவலம் செய்ய கனா கண்டேன் தோழினான். பாசனம் முடிச்சலாமா? வாய் நல்லார் நல்ல மறையோதி மந்திரத்தால் பாசிலை நாணல் படுத்து பரிதி வைத்து காய்ச்சினமா களிறு அன்னான் என் கை பற்றி தீவலம் செய்ய கனா கண்டேன் தோழினான். ஸ்ரீமதே ராமானுஜாய நம.